ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கு தான். பறவைகள் பூங்கா திருச்சியில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊரும் திருச்சி தான். எல்லா ஊருக்கும் போய் சில விஷயத்த பார்ப்போம், அதை ஃபேமிலியாக போய் பார்ப்போம். அது அங்கே என்ன நடக்குது, ஃபேமிலியாக போனால் எவ்வளோ ஒரு என்னங்கிறத பற்றி சின்ன நம்ம வீடியோ மாதிரி போடுவோம். இப்போ அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். இதில் என்னென்ன இருக்குது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே இந்த மாதிரி ஒரு சின்ன அருவி மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தாண்டி போனால் டிக்கெட் கவுண்டர் மாதிரி வரும். ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து இரநூறுபா வரும். சின்னவங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா வரும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தனியாக ஒரு அமௌண்ட் வரும். அது ஸ்கூல் டைமில் தான் வரும். உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு அருவி மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே இயற்கை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது செயற்கையில் உள்ளது தான். அது புதுசாக போட்டிருக்கிறதால பார்க்க நல்லாயிருக்கும். உள்ளே போனோடனே அந்த ஆஸ்ட்ரிச் இருக்குது பார்த்தீங்கன்னா, நெருப்பு கோழி, அது அங்கே இருக்கும். அதுக்கு நமக்கு இலைய கையில் கொடுத்துருவாங்க. அந்த இலையை நம்ம அதுக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நம்ம வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், முட்டை ஓடு இருக்கிற மாதிரி. இது ஒரு வகையான நெருப்பு கோழி. மேக்ஸிமம் நான் வந்து எல்லா வீடியோ எல்லா எல்லா பேர்ட்ஸ் அனிமல்ஸையும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஏன் நான் பேரோட ஃபஸ்ட்டு சொல்கிறேன்னா, பேரோட போட்டிருப்பேன் எல்லாத்தையும். ஏன்னா அது ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. நம்ம எல்லாத்தையும் பேரோட பாருங்களேன், ஒவ்வொன்றும் பேர் பேர் இருக்கும். இன்னும் வித்தியாச வித்தியாசமான பேர்லாம் இருக்கும். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் எடுத்திருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள். ஏதாவது குறைகள் தான் சொல்லுங்கள். நம்ம கொஞ்சம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மாற்றிச்சு முடிஞ்சளவு நம்ம மாற்ற ட்ரை பண்ணுவோம். ரொம்ப வள வளன்னு பேச வேணாம், விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம தமிழக கவர்மெண்ட் தான் அந்த பூங்காவை ஓப்பன் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மெயினாக இது பறவைகளுக்கு தான் மெயினாக அது கொடுத்துருக்குறாங்க. ஒரு பல வகையான புறா, கன்னியாஸ்திரி புறா, போண்டா புறா, டம்ளர் புறா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரில் நிறைய புறா இருந்துச்சு. கேரியர் புறா, இந்த மாதிரி ஏகப்பட்ட புறா இருந்துச்சு. அதெல்லாம் அந்த பேரை படிக்க படிக்க எனக்கு இப்பயே அதை அந்த புறாவோட பேரை படித்தாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக இருந்துச்சு. அது இது இல்லாமல் நிறையா கோழி வகைகள் இருந்துச்சு. புறா வகைகள், கோழி வகைகள், முயல் எல்லாமே இந்த வீடியோவில் நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். நீங்கள் சில அனிமல்ஸும் இப்போ வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்திருப்பீங்களா, பறவைகள்லாம் பார்க்காம இருந்திருப்பீங்கன்னா இதில் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் திருச்சிக்கு வந்தாலும் இதை கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். கொடுக்குற இரநூறுவாய்க்கு இது ஒருத்தாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே போய் கொஞ்சம் சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் ஃபுல்லாகவும் சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இது எப்போ போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சண்டே சாட்டர்டே போகாதீங்க. ஏன்னா அப்போ வந்து க்ரௌட் அதிகமாக இருக்கும். உங்களால் ஃப்ரீயாக ஒரு இதை பார்க்க முடியாது. கூட்ட கூட்டமாகவே இருப்பாங்க. அங்கே ஒரு இடத்த நிம்மதியாக ஃப்ரீயாக அது ஒரு ரசிக்க முடியாது. ஒரு அனிமலையோ ஒரு ஒரு பேர்ட்ஸையோ அதை நீங்கள் ரசிக்க முடியாது. நீங்கள் வந்து சண்டே சாட்டர்டே போகாதீங்க. இன்னும் முடிஞ்சளவு ஃப்ரைடேவும் போகாதீங்க. ஏன்னா ஃப்ரைடே வந்து வந்து ஸ்கூலுக்கு வந்து இது பண்ணுறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க அப்போ வந்து பர்மிஷன் வாங்கி ஃப்ரைடே அன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் வராங்க. வேறு வேன் வேணால் வந்து இறங்குறதால அந்த டைமும் உங்களுக்கு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். நீங்கள் எதையுமே ஃப்ரீயாக பார்க்க முடியாது, கொஞ்சம் ஃப்ரீடமாக பார்க்க முடியாமல் இருக்கும். டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது சண்டே சாட்டர்டே ஃப்ரைடே இந்த மூணு நாள் மட்டும் வராமல் மற்ற நாள் வாங்க. நீங்கள் ஃப்ரீயாக வந்துட்டு ஃப்ரீயாக பார்த்துட்டு போகிறது ஃப்ரீடமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்குள்ளே போனால் எப்படியோ ஒரு அரை நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் இதில் இருக்கும். இதில் இன்னொன்று விஷயங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இதில் வந்து நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. பறவைகள் மட்டும் கிடையாது, இந்த அனிமலு, மீன், அக்வாரியம், ஃபிஷ் அக்வாரியம் அது, அப்புறம் சின்ன சின்ன அனிமல்ஸ், நிறைய அனிமல்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி வாத்து டைப்ல நிறைய டைப் வாத்து இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு டைப் வாட்ஸ் இருந்துச்சு. வாத்துலேயே பதினஞ்சு டைப் இருக்குன்னா பார்த்துங்க. நம்மளாம் வந்து ஒரு ரெண்டு வாத்து டைப் பார்த்துருப்போம், மூணு வாத்து டைப் பார்த்துருப்போம். இதில் வந்து இந்த பதினஞ்சு டைப் வாத்து இருந்துச்சு. அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து போன உள்ளே போனோடனே அந்த கோழி பறவைகளோட இதுதான், அந்த புறா அந்த இந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வாத்து டைப்பு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கோழி, நிறையா கோழி டைப் உள்ள உள்ளது, ஒரு விதவிதமான அந்த கோழிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைப்பு கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இந்த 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 பூங்காவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கோழிகள்லேயே இவ்வளோ வகையான கோழிகள் இருக்குங்கிறது அப்போ தான் தெரியுது. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வகை பதினஞ்சு வகையான கோழி பார்த்துருப்பேன். ஆனால் இங்கே அவ்வளோ அவ்வளோ இருந்துச்சு. இதெல்லாம் போனால் அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் இருந்துச்சு. அந்த பில்டிங்குள்ளே பார்த்தா அந்த ஃபிஷ்ஷா ஃபிஷ் அக்வாரியம், அதாவது ஃபிஷ்ஷுக்கு மீன்களுக்கு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இருந்ததுலேயே எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த செக்ஷன் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. மீன்லாம் அவ்வளோ அவ்வளோ அழகான மீன்லாம் இருந்துச்சு. வித்தியாசமான மீன்கள்லாம் இருந்துச்சு. பெரிய லெவலில் மீன்கள் இல்லாமல் இருந்தாலும் இருக்கிற மீன்லேயே அழகழகாக வச்சுருந்தாங்க.
இல்லம்மா,
இது வந்து அந்த இது வந்து அந்த ஜெல்லி, என் வாழ்க்கையிலே மொத மொதல் அந்த ஜெல்லியை தான் இப்போ ஜெல்லி ஃபிஷ் நான் இன்றைக்கி தாங்க பார்த்துருக்கேன். செத்து பார்த்துருக்கேன், உயிரோடு இருக்கிறது நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். அவ்வளோ பக்கத்தில் இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
செம்மையா இருக்கு பாப்பா. இங்க கீழே பாரு.
இதில் வந்து நண்டு மண்ணுக்குள்ளே புகஞ்சிருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பான நண்டு. இந்த ஒரு கொடுக்கு மட்டும் நல்லா பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வகையான நண்டு இது. இதெல்லாம் நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன் மீன் மார்க்கெட்டில் செத்து போய் பார்த்துருக்கேன், உயிரோட இருக்கிறது இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் அழகாக இருந்துச்சு, குட்டி குட்டி மீனாக அழகாக அழகாக க்யூட்டாக இருந்தது. இது அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் விஷயங்க, ஃபுல்லாக கலர் கலராக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கிற மாதிரி அப்படியே ஜொலிச்சுது அந்த கண்ணாடி தொட்டியே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வீடியோவில் இப்படி தெரியுது, நேரில் பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவும் குட்டி குட்டியான மீன். இந்த மீனை பார்த்துட்டு என் பையன் எனக்கு சாப்பிட வேணும் அப்படின்னு கேட்டான். எனக்கு இந்த மீன் கொடுங்க, நான் சமைச்சு சாப்பிடணும்னு கேட்டான்.
இங்கே இருந்ததுலேயே கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷுன்னா அது இந்த ஃபிஷ்ஷு தான். இது ஒவ்வொன்றும் எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் இருக்கும். நல்லா பெரிய மீன் தான் இது. நல்லா பெருசாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், ஆனால் உண்மையிலே அது உள்ள உள்ள பெரிய மீனாக தான் இருந்துச்சு. அங்கே இருந்தே இதுதான் பெரிய மீன். நல்லா பெரிய தொட்டி தான். இதுக்கு அடுத்தது தான் அடுத்த அடுத்த செக்ஷன் வந்து முயல் செக்ஷனு. உள்ள குட்டி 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 முயல், கலர் கலராக முயலாக இருந்துச்சு. அந்த ப்ரௌன் கலரு, அந்த ஸ்வீட் கலரில் இருக்க மாதிரி, ஒயிட்டு, பிளாக்கு ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு கலரு, எல்லா வகையான அந்த கலர்லேயும் உள்ள முயல்ஸ் வந்து இந்த அந்த அந்த இதுக்குள்ளே இருந்தது. ஒரு கூண்டு மாதிரி கட்டியிருந்தாங்க. அந்த கூண்டுக்குள்ளே ஃபுல்லாக முயல் தான். அதுக்கப்புறம் தனித்தனி செக்ஷனாக ஒரு வேறு வகையான முயல்கள், வேறு வேறு மாடல் டைப்பில் இருந்த முயல்கள்லாம் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இது வந்து தலைமுகம் முயலாம், ஆனால் மூஞ்சியே காட்டல. ஆனால் புழு புழு புசு புசுன்னு இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த சிங்கத்துக்கு, ஆண் சிங்கத்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா பெடரி மாதிரி, அந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொரு வகையான டைப் முயல்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது வந்து அங்கே இன்னொரு அக்வாரியம் இருந்துச்சு. நம்ம இதுக்கு வந்து ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். அங்கே நம்மளுக்கு ஃபுட்டு கொடுப்பாங்க, மீனுக்கு தர்றது. நம்ம அந்த ஃபுட்டை வாங்கி இந்த மீனுக்கு நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கலாம். அங்கே இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து அக்வேரியம் வந்து நம்ம எதுவுமே கொடுக்க முடியாது. இங்கே வந்து கொடுக்கலாம். இது வந்து ரெஸ்ட் ஏரியா, கொஞ்சம் களைப்பாறது உட்கார்ற மாதிரி. ஆனால் இது இன்னும் ரெடி பண்ணாமல் வச்சுருக்காங்க இந்த இடத்த. கேன்டீன்லாம் பக்கத்தில் இருக்குது, உட்கார்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது இன்னும் ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா முட்டைகள். முட்டைகளை எப்படி வந்து பொரிக்கிறாங்க, அதாவது சயின்டிஃபிக்கலாக எப்படி பொரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மிஷின் காட்டினாங்க. ஒவ்வொரு மிஷினையும் காட்டினாங்க, எப்படி எப்படி அது பொரிக்குது அப்படிங்கிற காட்டுறதுக்கு. அது ஒரு பத்து வகையான மிஷின் வச்சுருந்தாங்க. பத்து வகையான முட்டைகளும் இருந்தது. அப்புறம் மொதல் மாதம் பிறந்தது, ரெண்டு மாதம் கழிச்சு பிறந்தது, மூணு மாதம் கழிச்சு பிறந்தது, அந்த இதெல்லாம் வரிசையாக வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த இக்வானா, அந்த அது என்ன சொல்கிறது, அந்த ஓனா டைப்பில் இருக்கும்ல, ஓணான் அது. இது வந்து அந்த வீட்டில் வளர்ப்பாங்களே பெட்ஸு, அந்த எலி, வீட்டில் வளர்க்குற எலி. இதெல்லாம் பெட்ஸ் மாதிரி வளர்ப்பாங்களே, ஃபாரின்லாம் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் மாதிரி இதை வளர்ப்பாங்க. அது இது வந்து பாம்புங்க. அது உள்ள மண்ணுளி பாம்பு மாதிரி உள்ள சுருண்டு கிடந்துச்சு. இது வந்து வெளிச்சத்துக்காக வெளியில் வரல போருக்கு. உள்ள ஒரு பாம்பு இருந்துச்சு. இது வந்து தவளை. இதுலேயே ஒரு மூணு வகை டைப்பான மூணு கலரில் ஒரு தவளை வச்சுருந்தாங்க. ஒரு கரண்டி பெட்டிக்குள்ளே ஒரே ஒரு தவளை மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு வகையான மூணு கலரில் ஒரு தவளை இருந்துச்சு. பார்க்க டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் அது உள்ளே அப்படி புதஞ்சிருந்த மாதிரியே இருந்துச்சு அந்த தவளைகளெல்லாம். அது எல்லாம் தவளை தான். இது அது உள்ள சின்னோண்டா இருந்தது. நம்ம ஜூம் பண்ணி எடுத்து எடுத்திருக்கோம், ரொம்ப சின்னதாக தெரிஞ்சிச்சு. இது வந்து ஆமை குட்டி, குட்டி குட்டி ஆமை குட்டிங்க நிறையா இருந்துச்சு. இது குட்டி குட்டி ஆமை குட்டிங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. இது வந்து அந்த மலைப்பாம்பு. ஒரு நாலு பாம்பு உள்ளே இருந்துச்சு. எல்லாம் மூணு முழுக்கில் உட்காந்து இருந்துச்சு. எதுவும் வெளியில் வரல. எல்லாம் சுருண்டு சுருண்டு ஒரு மூளை கிட்ட போய் உட்காந்துக்குச்சு, எதுவும் வரல. அதுக்கப்புறம் அந்த குறிஞ்சி, முல்லை, பாலை, நெய்தல் அந்த அந்த அதுக்கு சம்மந்தப்பட்டது மாதிரி தனித்தனி செக்ஷனாக வச்சு அந்த இடத்துக்கு அந்த இடத்துல நெய்தல்னா இப்போ அங்கே என்ன இருக்கும், பாலைன்னா அங்கே என்ன இருக்கும், குறிஞ்சின்னா அந்த இடத்துல என்ன இருக்கும், காடு சார்ந்தது, மலை சார்ந்தது, மண் சார்ந்தது, நீர் சார்ந்தது, இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு பிரிவாக வச்சுருப்பாங்க. அங்கங்கே அந்தந்த என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்க கொஞ்சம் நேச்சுரலாகவே இருந்தது. காடுனா அங்கங்கே என்னென்ன இருக்கும். இப்போ வந்து பாலைவனம், பாலை அப்படின்னா பாலைவனத்தில் என்னென்ன இருக்கும், எகிப்து இருக்கும், மம்மிஸ் இருக்கும், அந்த மாதிரி. இப்போ காடுனா அங்கே அருவி இருக்கும், மலைன்னா அருவி இருக்கும். இந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் சூப்பராக சொல்லி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. நீங்கள் அங்கேயும் ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் அழகாக எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி செஞ்சு அந்த கூண்டுக்குள்ளே தான் எல்லாமே இதெல்லாம் இருக்குது. அதனால் அங்கே வந்து கிளிகள் பறவைகள்லாம் அப்படியே ஃப்ரீடமாக விட்டுருப்பாங்க. அந்த ஏன்னா அது ஒரு பெரிய கூண்டு, அந்த கூண்டுக்குள்ளே இதெல்லாம் செட்டப்லாம் பண்ணி வச்சு அந்த கூண்டுக்குள்ளே நம்ம விட்டுருப்பாங்க. எப்போதுமே அது ஒரு மலைச்சாரல் மாதிரி ஒரு சாரல் அடிச்சுட்டே இருக்கும், கூலிங்காக இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா வெயில் அடிக்கிறதுல பறவைகள்லாம் செத்துரும்ல, அதனால் எனி டைம் அந்த இடம் கூலிங்காகவே இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த இடத்துல ஒரு தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஜில்னஸ் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது சூப்பராக செஞ்சுருக்காங்க அந்த இடத்துல, பார்க்க நல்லா இருந்தது. அப்புறம் கடல் சார்ந்த இடத்துல இந்த மாதிரி இடத்துல அங்கங்கே என்னென்ன இருக்கும், ஹார்பர் இருக்கும், மீன் இருக்கும், டால்ஃபின், இந்த மாதிரி சின்ன சின்ன சிப்பி இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த பாலை சொல்லுவாங்கள்ல, பாலைவனத்தில் உள்ளது மம்மி, எகிப்து, இதெல்லாம் செட்டி செட்டப்பு தான். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஆனால் என்ன தொடக்கூடாது, தொட முடியாது. அதுக்கு நம்ம ஒரு பாதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த பாதையில் நடந்து போகிற மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் எதையுமே தொட முடியாது, இது பக்கத்தில் போய் நிற்கவும் முடியாது. அதுக்கப்புறம் முடிச்சாச்சு. நாங்கள் போனது வெள்ளிக்கிழமைங்கிறதால ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஃப்ரீ கேம்ஸு, ஊஞ்சல், சீசா, அந்த அந்த மாதிரி கேம்ஸு. இந்த சைடு வந்து கேண்டீன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கேண்டீன் கேண்டீனுக்குள்ளேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பைடு கேம். இதில் வந்து இதெல்லாம் இதெல்லாம் விளையாடணும் அப்படின்னா காசு ஒவ்வொரு, ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். இதெல்லாம் ஒவ்வொரு கேமும் நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சு வரும். இதெல்லாம் குழந்தைங்க உள்ளே போய் விளையாடுறதுக்கு இருபது நிமிஷம் நூற்றி இருபது ரூபா. இது இங்கே எது விளையாண்டாலும் சரி அது நூற்றி இருபது ரூபா. குழந்தைங்க விளையாடுறதுக்கும் உள்ள ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க, பெரியவங்க விளையாடுற ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த கால் மசாஜ் பண்ணுவேன் ஃபிஷ் ஸ்பா, அதுவும் வச்சுருந்தாங்க. உடம்பு ஃபுல்லாக மசாஜ் பண்ணுற அந்த இது ரோபோட்டிக் இது வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நூற்றி இருபது ரூபா தான். Thank okay friends, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதான் ஒரு ஒரு வீடியோ. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ மூலமாக இன்னொன்று உங்களுக்கு சொல்லணுன்றேன், திருச்சியில் இருந்தவங்களும் சரி, திருச்சி சுற்றி இருக்கிறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் இங்கே வேலை வாய்ப்பு இருக்குதுன்றாங்க. முப் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. பார்ட் டைம் எடுக்கிறாங்க, ஃபுல் டைம் எடுக்கிறாங்க. திருச்சியில் இருக்கிறவங்களும் சரி, வெளியில் இருக்கிறவங்களும் சரி, வேலை என்னென்னா இங்கே வந்து வேலை கேட்டு பாருங்க. இதோட இது வந்து நான் மொதல் வீடியோ ஆரம்பிக்கிறப்பே அந்த இதெல்லாம் கொடுத்துருப்பேன், அந்த கட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு கொடுத்துருப்பேன். Thank you, bye bye.